அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு, யாருக்கு பரிகாரம் வேலை செய்யாது, பரிகாரம் யாருக்கு பலிக்காது. பரிகாரம் செய்த பிறகும் ஜாதகருக்கு எந்த நன்மையும் எந்த மாற்றமும் நடக்கவில்லை, பரிகாரம் ஏன் வேலை செய்யவில்லை என்பதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாகவும் உதாரண ஜாதகத்துடனும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை ஜோதிடர்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். எந்த ஜோதிடர் பரிகாரம் சொன்னால் பலிக்காது என்பதை பார்ப்போம். ஜோதிடருடைய ஜாதகத்தில் கேதுவும் மாந்தியும் சேர்க்கை பெற்று இருந்தாலும், அல்லது அஷ்டமாதிபதியும் மாந்தியும் சேர்க்கை பெற்று இருந்தாலும், அல்லது குரு வீடு பாதிக்கப்பட்டு குருவும் பாதிக்கப்பட்டு குருவுக்கு மாந்தி தொடர்பு இருந்தாலும், அல்லது ஜோதிடருடைய வாக்குஸ்தானாதிபதியும் சனியும் தொடர்பு இருந்து இதில் ஒருவருக்கு மாந்தி தொடர்பு இருந்தாலும் நிச்சயமாக அந்த ஜோதிடர் சொல்கின்ற பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. ஜோதிடர் பலன் சொல்வதில் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிவிடலாம், ஆனால் பரிகாரம் சொல்வதில் ஸ்பெஷலிஸ்ட் ஆக முடியாது. ஜோதிடத்தில் பரிகார சூட்சம புத்தகம், இந்த புத்தகம் இறைவனிடத்தில் மட்டும்தான் உள்ளது. அந்த புத்தகம் இன்னும் நவகிரகத்தின் கையில் வரவில்லை. அதனால அந்த தகவல் சம்பந்தமான விஷயம் இன்னும் ஜோதிடர் கையில் வரவில்லை. பரிகாரம் என்பது நமக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயமே தவிர நிரந்தர தீர்வு தரக்கூடிய விஷயம் அல்ல. இன்னும் நிறைய விஷயம் இருக்கு பரிகாரத்தை பத்தி பேசுறதுக்கு, சரிங்களா? இப்போ நம்ம சில உதாரண ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எந்த கிளைண்ட்டுக்கு பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் நம்ம பார்த்து விடுவோம். Okay, good. Rules நான் சொல்லிக்கிட்டே வரேங்க, நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, சரிங்களா? பாயிண்ட் பாயிண்டாக சொல்லிட்டு வருவேன், நீங்கள் இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை நோட் பண்ணாதான் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சார்ட் காமிக்கும் போது உங்களுக்கு புரியும். நீங்கள் இப்போ இதை நோட் பண்ணலன்னா நீங்கள் சார்ட் பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது. நீங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாயிண்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, பாயிண்ட் நம்பர் ஒன், காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தான அதிபதிகள், நான் ஸ்லோவாகவே சொல்றேங்க, நோட் பண்ணிக்கோங்க. காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தான அதிபதிகள் லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வந்து மாந்தி தொடர்பு பெற்றால் ஜாதகருக்கு நிச்சயமாக பரிகாரம் வேலை செய்யாது. பாயிண்ட் நம்பர் டூ, காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தான அதிபதிகள் அவர்களுடைய வீட்டில் மற்றொரு காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தான அதிபதி இருந்து மாந்தி தொடர்பு பெற்றால் பரிகாரம் வேலை செய்யாது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியுடன் காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தான அதிபதி சேர்க்கை பெற்று மாந்தி தொடர்பு இருந்தால் ஜாதகருக்கு நிச்சயமாக பரிகாரம் வேலை செய்யாது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியுடன் மாந்தி இருந்தாலும் அல்லது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியின் பார்வையில் மாந்தி இருந்தாலும் அல்லது லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியுடன் மாந்தி இருந்தாலும் அல்லது அஷ்டமாதிபதியின் பார்வையில் மாந்தி இருந்தாலும் அல்லது சர்பத்துடன் மாந்தி இருந்தாலும், அது சர்பத்துடன் மாந்தி இருந்து மறைவு ஸ்தானத்திலே இருந்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், பரிகாரத்திற்குண்டான காரக கிரகம் கேது. கேதுவுடன் மாந்தி சேர்ந்தால் பரிகாரம் வேலை செய்யாது. பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், காலபுருஷனுக்கு மறைவு ஸ்தான அதிபதி லக்னாதிபதியாக வந்து புஷ்கராம்சம் பாதத்தில் இருந்து மாந்தி தொடர்பு இருந்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. இப்போ நான் சொன்ன ரூல்ஸில் திதி சூன்யம் சம்பந்தப்பட்டாலும், முடக்கு சம்பந்தப்பட்டாலும், வைநாசிகம் சம்பந்தப்பட்டாலும், அவமிருத்து பாதம் சம்பந்தப்பட்டாலும், அவயோகி சம்பந்தப்பட்டாலும், அதற்கு உண்டான பரிகாரம் செய்தாலும் ஜாதகருக்கு நோ யூஸ். இப்போ நம்ம உதாரண ஜாதகத்தை ஸ்கிரீன்ல பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சனி மாந்தி இருவரும் பெண் ராசியிலிருந்து சனியின் பார்வை மூலமாக நாலாம் இடத்தில் இருக்கும் நாலாம் அதிபதிக்கும் அவயோகி கிரகம் செவ்வாய்க்கும் தொடர்பு இருப்பதால் இதில் புதனுடைய மூலத்திரிகோண வீடு பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாதகருடைய தாய் வழி உறவில் ஒரு கன்னி பெண் திருமண வயது தாண்டியும் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. அல்லது தாய் வழி உறவில் ஒரு பெண் தன்னுடைய கணவனுடன் வாழாமல் இருப்பாங்க.
அடுத்து நாலில் நாலாம் அதிபதி அவயோகி கிரகத்துடன் இருப்பதால், இதில் லக்னாதிபதிக்கு தொடர்பு இருப்பதால், இதில் சனியும் மாந்தியும் சேர்க்கை பெற்று நாலாம் இடத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் கிடையாது. இந்த ஜாதகருக்கு சொந்த வீடு வாங்குவதற்காக எந்த பரிகாரம் செய்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் இந்த ஜாதகம் மூலமாக நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருந்தாலும் இதில் நாற்பத்தைந்து டிகிரி மேல் வித்தியாசம் இருப்பதால், மேலும் இந்த இருவருக்கும் நடுவில் திருமணக்காரன் புதன், அதாவது திருமணக்காரன் புதனுடன் மாந்தி இருப்பதால், இதில் லக்னாதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. குலதெய்வஸ்தானத்தில் குலதெய்வ கிரகத்துடன் இரண்டு திதி சூனிய அதிபதிகள் பரிவர்த்தனை மூலமாக தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் உண்டு, முன்னோர்கள் சாபம் உண்டு, கன்னி பெண்கள் சாபம் உண்டு. மேலும் கால புருஷனுக்கு மறைவு ஸ்தான அதிபதி அவரே லக்னாதிபதியாக வந்து மாந்தியுடன் இருப்பதால் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்காக எந்த பரிகாரம் செய்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் இந்த ஜாதகம் மூலமாக நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி எட்டில் மறைவு. லக்னாதிபதிக்கு சனி பார்வை உண்டு. லக்னாதிபதிக்கு முன் பின் ராகுவும் பாதகாதிபதி இருப்பதால் இதுவும் பாவகத்திரி. பதினொன்றாம் பாவத்திற்கு சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் உண்டு. மேலும் பதினொன்றாம் அதிபதி நீசம், அதற்கு திரிகோணத்தில் ராகு. மேலும் மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி நீசம், அதனால் ஜாதகருக்கு இரண்டாவது திருமண யோகம் கிடையாது. இந்த ஜாதகருக்கு இரண்டாவது திருமணத்திற்காக எந்த பரிகாரம் செய்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் இந்த ஜாதகம் மூலமாக நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி புதனும் ராகுசாரம், ஆறாம் அதிபதி செவ்வாயும் ராகுசாரம், காதல் ஸ்தானத்தில் இருக்கும் மாந்தி ஏழாம் அதிபதியின் சாரம்.
ஜாதகருக்கு திருமணத்துக்கு முன் வேறொரு பெண்ணிடம் காதல் ஏற்படும். ஆனால் அதே பெண்ணுடன் காதல் திருமணம் நடக்காது. இந்த ஜாதகருக்கு காதல் திருமணத்திற்காக எந்த பரிகாரம் செய்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் இந்த ஜாதகம் மூலமாக நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியும் லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியும் சர்பத்துடன் தொடர்பு உண்டு. மேலும் லக்னாதிபதி நீசம், குருவும் நீசம். குருவுடன் மாந்தி சேர்க்கை பெற்று குரு பார்வை மூலமாக அனைத்து அலிகிரகம் தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகருக்கு தாம்பத்தியம் மூலமாக குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை. ஜாதகருக்கு தாம்பத்தியம் மூலமாக குழந்தை பிறக்காது. ஜாதகருக்கு காமத்திரிகோண பாவம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜாதகருக்கு தாம்பத்தியம் மூலமாக குழந்தை பிறக்க எந்த பரிகாரம் செய்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் இந்த ஜாதகம் மூலமாக நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் இந்த இருவரும் சஷ்டாஷ்டகம். அதே மாதிரி சூரியனும் சந்திரனும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் இந்த இருவரும் சஷ்டாஷ்டகம். அதனால் தாய் தந்தை இருவரும் பிரிந்து விடுவார்கள். பிரிந்தவர்கள் மீண்டும் இணைய முடியாது. இந்த ஜாதகருக்கு எந்த வீடு லக்னமாக இருந்தாலும் தாய் தந்தை பிரிவினை கன்ஃபார்ம். இந்த ஜாதகருக்கு தாய் தந்தை மீண்டும் இணைவதற்கு என்ன பரிகாரம் செய்தாலும் சரி, பரிகாரம் வேலை செய்யாது. பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் இந்த ஜாதகம் மூலமாக நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி குரு திருமணஸ்தானத்தில் இருந்து சந்திரன் சாரத்தில் இருப்பதால், மேலும் அந்த சாரநாதன் சந்திரன் நீசமாக இருப்பதால், மேலும் பிரிவினைக்குண்டான காரக கிரகம் கேது சுக்கிரனுடைய மூல திரிகோண வீட்டில் இருப்பதால், அது எட்டாம் பாவமாக இருப்பதால், அது டைவர்ஸ் குறிக்கும் பாவமாக இருப்பதால் கணவன் மனைவி நிச்சயமாக பிரிந்து விடுவார்கள். பிரிந்தவர்கள் மீண்டும் இணைய முடியாது. பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைவதற்காக எந்த பரிகாரம் செய்தாலும் ஜாதகருக்கு பரிகாரம் வேலை செய்யாது. பரிகாரம் வேலை செய்யாது என்ற ரூல்ஸ் இந்த ஜாதகம் மூலமாக நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டேன். Okay, good.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.